மாங்காட்டுத்தாயே சரணமம்மா. மாங்காட்டுத்தாயே மாங்கல்யம் காப்பாய். மாங்காட்டுத்தாயே மாங்கல்யம் காப்பாய். சர்வ மங்களத்தை எங்கள் மனைகளில் சேர்ப்பாய். சர்வ மங்களத்தை எங்கள் மனைகளில் சேர்ப்பாய். மாங்காட்டுத்தாயே மாங்கல்யம் காப்பாய். சர்வ மங்களத்தை எங்கள் மனைகளில் சேர்ப்பாய். ஆங்காரம் தவிர்க்கும் அம்மாவுன் ஞானம். ஆங்காரம் தவிர்க்கும் அம்மாவுன் ஞானம். அனைவர்க்கும் தருவாய் நீ அன்னதானம். அனைவர்க்கும் தருவாய் நீ அன்னதானம். அனைவர்க்கும் தருவாய் நீ அன்னதானம். மாங்காட்டுத்தாயே மாங்கல்யம் காப்பாய். சர்வ மங்களத்தை எங்கள் மனைகளில் சேர்ப்பாய். ஓங்காரியே எம்மேல் கவனத்தை செலுத்து. ஓங்காரியே எம்மேல் கவனத்தை செலுத்து. ஒழுக்கத்தினால் எங்கள் அழுக்கினை வெளுத்து. ஒழுக்கத்தினால் எங்கள் அழுக்கினை வெளுத்து. தீங்கான எண்ணத்தை தீயிட்டு கொளுத்து. தீங்கான எண்ணத்தை தீயிட்டு கொளுத்து. திரிசூலி உன்னாலே மாறும் தலையெழுத்து. திரிசூலி உன்னாலே மாறும் தலையெழுத்து. திரிசூலி உன்னாலே மாறும் தலையெழுத்து. ஓங்காரியே எம்மேல் கவனத்தை செலுத்து. ஒழுக்கத்தினால் எங்கள் அழுக்கினை வெளுத்து. தீங்கான எண்ணத்தை தீயிட்டு கொளுத்து. திரிசூலி என்னாலே மாறும் தலையெழுத்து. திரிசூலி உன்னாலே மாறும் தலையெழுத்து. மாங்காட்டுத்தாயே மாங்கல்யம் காப்பாய். சர்வ மங்களத்தை எங்கள் மனைகளில் சேர்ப்பாய். நீங்கும் முன்னாலே வீண் விவகாரம். நீலியே உனக்கு செய்வோம் அலங்காரம். நீங்கும் முன்னாலே வீண் விவகாரம். நீலியே உனக்கு செய்வோம் அலங்காரம். தாங்கு எம் பாரத்தை தழைக்கும் வியாபாரம்.
தாங்கு எம் பாரத்தை தழைக்கும் வியாபாரம். தலைவி உனக்கணிவிப்போம் தங்கப் பொன்னாரம். தலைவி உனக்கணிவிப்போம் தங்கப் பொன்னாரம். தலைவி உனக்கணிவிப்போம் தங்கப் பொன்னாரம். நீங்கும் உன்னாலே வீண் விவகாரம். நீலியே உனக்கு செய்வோம் அலங்காரம். தாங்கு எம் பாரத்தை தலைக்கும் வியாபாரம். தலைவி உனக்கணிவிப்போம் தங்கப் பொன்னாரம், தங்கப் பொன்னாரம். மாங்காட்டு தாயே மாங்கல்யம் காப்பாய். சர்வ மங்களத்தை எங்கள் மனைகளில் சேர்ப்பாய். ஆங்காரம் தவிர்க்கும் அம்மாவுன் ஞானம் அனைவர்க்கும் தருவாய் நீ அன்னதானம். அனைவர்க்கும் தருவாய் நீ அன்னதானம். வாங்குவோம் வள்ளி உன்னிடத்திலே வரத்தை. வைஷ்ணவி தாயே நீ உயர்த்து எம் தரத்தை. வாங்குவோம் வள்ளி உன்னிடத்திலே வரத்தை. வைஷ்ணவி தாயே நீ உயர்த்து எம் தரத்தை. பாங்குடன் இழுப்போம் நீ வலம் வரும் சப்பரத்தை. பாங்குடன் இழுப்போம் நீ வலம் வரும் சப்பரத்தை. பார்வதியே எமக்கு நீட்டு நேசக்கரத்தை. பார்வதியே எமக்கு நீட்டு நேசக்கரத்தை. வாங்குவோம் வள்ளி உன்னிடத்திலே வரத்தை. வைஷ்ணவி தாயே நீ உயர்த்தும் தரத்தை. பாங்குடன் இழுப்போம் யாம் நீ வரும் சப்பரத்தை. பாங்குடன் இழுப்போம் நீ வரும் சப்பரத்தை. பார்வதியே எமக்கு நீட்டு நேசக்கரத்தை. பூங்காவாய் நீ குளுமை கூட்டு. புத்தொளி வதனத்தை எமக்கு காட்டு. ஏங்கி தவிப்போர்களை நீ மீட்டு. அவர்க்கு ஏற்றம் தந்து இன்பத்தேன் ஊட்டு. ஏற்றம் தந்து இன்பத்தேன் ஊட்டு. மாங்காட்டு தாயே மாங்கல்யம் காப்பாய். சர்வ மங்களத்தை எங்கள் மனைகளில் சேர்ப்பாய். மாங்காட்டு தாயே மாங்கல்யம் காப்பாய். மங்களத்தை எங்கள் மனைகளில் சேர்ப்பாய்.